ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மீஷோலேருந்து இந்த PVC saree cover bag 3 pack வாங்கினேன். இது வந்து ஒரு காம்போ பேக். இதோட ப்ரைஸ் வந்து 126 ரூபா தான். நான் யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் இதை ரிவ்யூ பண்ணுறேன். இந்த சாரீ பேக்ஸ் ஃபுல்லி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம உள்ளே வச்சது ஈஸியாக பார்க்க முடியும். சைஸ் பெருசாக இருக்குது. அதனால் இந்த பேக்குள்ளே ஒரு 6லேருந்து 8 சாரீ வரை வைக்கலாம். மெட்டீரியல் ஹெவி PVC. So கிழியாமல் ரொம்ப நாளைக்கு உழைக்கும். எட்ஜஸ் டபுள் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. எதுவுமே எனக்கு லூஸ் ஆகலை, ஜிப்லாம் எதுவுமே லூஸ் ஆகலை. ஜிப் குவாலிட்டியுமே நல்லா இருந்தது. அதுவும் டபுள் ஜிப்பர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சேஃபாக இருக்கும். இது மாதிரி சாரீ, சல்வார் மெட்டீரியல்ஸ் எல்லாம் நீட்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணி இந்த பேக்கில் வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து அடுக்கி வச்சது கீழே விழாமல் அழகாக இந்த பேக்குள்ளேயே இருக்கும். நம்ம வேண்டியதை மட்டும் எடுத்துகிட்டு ஜிப் க்ளோஸ் பண்ணி திரும்ப பீரோலேயே வைக்கலாம். அப்படி இல்லையா, பீரோவில் நம்மளுக்கு வைக்க இடம் இல்லைன்னா கூட நம்ம செல்ஃபில் கூட வைக்கலாம். நீட்டாக இருக்கும். எதுவுமே வந்து கீழே அடுக்கி வச்ச துணியெல்லாம் கீழேலாம் விழாமல் இருக்கும். பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த ரிவ்யூவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா ப்ராடக்டோட link and code comment box and description பாக்ஸில் தரேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.